மெகாஸ்டார் மம்முட்டி மலையாளத்தில் இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நடிகராக இருக்கார். மலையாளத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தொம்பது முந்நூறு படங்களுக்கு மேலே நடித்தாலும் கூட மம்முட்டிக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மம்முட்டி நடித்த தமிழ் படங்கள் எல்லாமே பெரும்பாலும் வெற்றி படங்கள் தான். உதாரணம் சொல்லணும்னா மௌனம் சம்மதம், அழகன், தளபதி, மக்களாட்சி, ஆனந்தம், எத்தனை எத்தனை படங்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி படங்கள் தான். வெள்ளி விழா கொண்டாடிய மெகா மெகா ஹிட் படங்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட மம்முட்டி தமிழ்நாட்டில் கோல வச்சுட்டு இருக்கும்போது மோகன்லாலை வந்து அவ்வளோவா தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு பத்து வருட காலத்தில் நம்ம மோகன்லாலுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் வந்துருச்சு. உதாரணத்துக்கு kamal கூட அவங்க சேர்ந்து பண்ண உன்னை போல் ஒருவனும் மிகப்பெரிய வெற்றி படம். தளபதி விஜய் கூட சேர்ந்து பண்ண ஜில்லாவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட காப்பான் படத்துலையும் பிரதம மந்திரா நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரமும் நல்லா பரபரப்பாகவே பேசப்படுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட ஜெயிலர் படத்தில் வந்து கேமியோ பண்ணாலும் வேற லெவலில் தெறிக்க விட்டு திரை அரங்கத்தையே கூஸ்பம்ஸ் ஆகிட்டாரு நம்ம லாலேட்டன். ஸோ அப்படிப்பட்ட மோகன்லால் இப்போ ஜெயிலர் டூலையும் கம்மிட்டாக இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எல்லாத்துக்கும் மேலே இப்போ ஒரு புது படத்தில் ஒரு ஹீரோவுக்கு அப்பாவாக கம்மிட்டாக இருக்காரு. அது என்ன படம்னா நம்ம sivakarthikeyan வந்து ஒரு புது படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தை இயக்கிறது யார் அப்படின்னா குட் நைட் அப்படிங்கிற ஒரு தரமான வெற்றி படத்தை கொடுத்த விநாயக் சந்திரசேகர் அவர் தான். இவர் தான் சிவகார்த்திகேயனோட இருபத்தி நாலாவது படத்தை வந்து இயக்க உள்ளார். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலகட்ட படமாக நடக்க போகுது. இப்போது பராசக்தி இருபத்தி ஐந்தாவது படம், அதற்கு முன்னாடியே இருபத்தி நாலாவது படமாக இது இருந்தால் மட்டும்தான் சீக்கிரம் ஷூட் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வேறு. இந்த படத்தில் தான் நம்ம மோகன்லால் அவர்கள் சிவகார்த்திகேயனுக்கு அப்பாவாக நடிக்கிறாராம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா kamal, விஜய், சூர்யா, ரஜினின்னு எல்லா ஹீரோக்களுக்கும் சேர்ந்து நடிக்கிற மோகன்லால் அவர்கள் இப்போ முதல் முறையாக சிவகார்த்திகேயனோட சேர்ந்து நடிக்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு பேர் காம்பினேஷன் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அப்பா மகன் மோகன்லால் sivakarthikeyan இந்த கெமிஸ்ட்ரி எப்படியெல்லாம் அந்த படத்துக்கு வெற்றிக்கு உதவ போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.